நல்லா தரமாட்டான். மனசுல இந்த நிலை இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லாம அந்த காசோட கிடந்து சாவு, அதுவா நீ நான் பாத்துக்கிடுவோம் அப்படின்னு நல்லா விட்டுருவான். அதனால நம்ம என்ன செய்யணும், அந்த பேராவல் கொள்ளக்கூடாது. ஒரு ஆசை இருக்கலாம் அப்படி வச்சுக்கணுமே தவிர ஓவர் அதுல போய் வெறி கொண்ட மாதிரி நம்ம அலைஞ்சு போய் அந்த பணத்துக்கு அலைஞ்சோம்னு சொன்னா, அப்படி அந்த பணத்தை பெற்றுக்கொண்டோமையானால் நமக்கு என்ன செய்யாது, அதுல பரக்கத்து கிடைக்காது. இது புகாரியில ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டாவது Hadhees, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாவது Hadhees, மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணாவது Hadhees, ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்னாவது Hadhees, இதுல எல்லாம் பார்க்கலாம். அப்ப ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, ஒரு பொருளை நமக்கு ஒருவர் தருவதாக சொன்னால் அதை வாங்க போகும் பொழுது இப்படி கூனி குறுகி அப்படின்னு அடிபட்டு போயிட்டார். ஒருத்தன் தர்றான்னு சொன்னா என்ன செய்யறது? இப்படின்னா என்ன ஆச்சு? அப்ப இந்த நூறு ரூபா அவன் தர்றதுக்காக இப்படி கூனியணுமா, இப்படி உன் மானத்தை இழந்துடணுமா, இப்படி வெறி கொண்டு அந்த பணத்துக்காக வேண்டி எவ்வளவு கேவலமான நிலைக்கு நீ இறங்கணுமா? கூப்பிட கூப்பிட நூறு ரூபா தர்றாரா, வர்றாங்க, இப்படி வாங்கிட்டு வா, நூறு ரூபா பறக்க செய்யும். அது என்ன செய்யும்? பறக்கத்துக்கு வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, மானத்தை விட்டுறக்கூடாது. மான மரியாதையோட தான் எதையும் வாங்கணுமே தவிர அது இல்லாம வாங்கிட்டு வந்தா பறக்கத்து இருக்காதுன்னு இதை புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து அல்லாஹ் அனுமதித்த விதத்தில் பெறக்கூடியதுல தான் பறக்கத்து இருக்கும். கலப்படம் செஞ்சு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சா அதுல பறக்கத்து இருக்குமா? இருக்காது. நீ என்னதான் அதுல அலட்சியம் அதை வாங்கினாலும் அதுல பறக்கத்து இருக்காது. கொள்ளை அடிச்சுக்கிட்டு ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து அதுல பறக்கத்து இருக்குமா? திருடுல பறக்கத்து இருக்குமா? ஏமாத்தின காசுல பறக்கத்து இருக்குமான்னா இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஃபமன் யஅஹுது மாலன் பிஹக்கிஹி, உரிய முறை பிரகாரம் யார் அந்த செல்வத்தை அடைகிறானோ. பரக்கத்துக்கு இன்னொரு கண்டிஷன், பரக்கத்து கிடைக்கணும் என்று சொன்னால் அந்த காசு முறையா வந்ததா? ஒரு இடத்துல வேலை செய்யறீங்க, வேலை செஞ்சதுக்கு சம்பளம் தர்றாரு, மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னா தெரியாம அது பரக்கத்து செய்யுமா? அப்ப அந்த முறையா வரணும். உனக்கு வரக்கூடிய ரூபா கம்மியா இருந்தாலும் கூடுதலா இருந்தாலும் முறையா வர்றதுனா என்ன, முறையற்று வர்றதுனா என்ன, நம்ம அந்த சட்டங்களை வழக்கமும் உங்களுக்கு தெரியும். மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய வகையில் அந்த காசு நமக்கு வந்தால் அதுல வேற எதையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். உங்களுடைய தொழுகை, உங்களுடைய நோன்பு, உங்களுடைய அதையும் பார்க்க மாட்டான். அதுல பரக்கத்தெல்லாம் தரத்தனையும் ஆக்கி விட்டுருவான் அல்லாஹ். அது எவ்வளவுக்கு நீங்கள் பணத்தை நீங்கள் வாங்கினாலும் சரிதான், அதுல பரக்கத்து இருக்காது. முறைப்படிதான் பணத்தை அடையணும் என்று உறுதி கொள்ளணும். நம்ம ஹலாலான முறையில் தான், அல்லாஹ் அனுமதிச்ச வகையில் மட்டும்தான் நான் அடைவேன். அல்லாஹ் பரக்கத்துக்கு ஒரு அர்த்தம் வேணும்ல. அவனை எதை தடை செஞ்சான் அதுல எப்படி அவன் பரக்கத் செய்வான்? அவன் உன்னை கூடாதுன்னு சொல்லி இருக்கும் போது அதுல எப்படி அபிவிருத்தி அவன் தருவான், தரமாட்டானா இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபமன் யாஹுது மாலம் பிஹக்கிஹி, பொருளாதாரத்தை அதற்குரிய முறைப்படி யார் பெற்றுக் கொள்கிறானோ யுபாரக் லஹு ஃபீஹி, அவனுக்கு அதிலே பரக்கத் செய்யப்படும். இது புகாரியில ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது Hadhees ல நீங்கள் இதை பார்க்கலாம். அப்ப இந்த பரக்கத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹலாலா இருக்கணும். ரெண்டாவது வந்து அதுல வெறி பிடிச்ச மாதிரி என்ன செய்யக்கூடாது, இப்படி அலைஞ்சி ஆளா பறந்து போய் வாங்கக்கூடாது. சாதாரணமான நிலையில அதை வந்து பெற்றுக்கொள்ளணுமே தவிர அதை விட்டா வேற ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி போய் அதை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அடுத்தது என்னென்ன பரக்கத்து மூணு கண்டிஷன் தான். இந்த பரக்கத்துக்கு இன்னொரு கண்டிஷன் என்னன்னு கேட்டா, எதை அல்லாஹ் தந்தானோ அதை மனசால புரிந்தி கொள்றேன்னு நினைக்கணும். குறை சொல்லிவிட்டு பரக்கத்தை எதிர்பார்க்க கூடாது. ஹலாலான முறையில வருது, சரி ஓகே, நீ ரொம்ப வெறி கொண்டெல்லாம் அலையல, அதுவா தான் வருது, சரி ஓகே, ஆமா வெறி வெறி சரி அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான் நமக்கு, இந்த அவனுக்கெல்லாம் நல்லா கொடுத்துவிட்டு எனக்கு மட்டும் இப்படி இப்படி இருந்தாலும் பரக்கத்து இருக்குமா? இருக்காது. அந்த ரெண்டு கண்டிஷன் கரெக்டா இருந்தாலும் மூணாவது கண்டிஷன் என்ன? அதுல திருப்தி அடையணும். சரி அல்லாஹ் இதான் நமக்கு தந்திருக்கிறான், இதை அல்லாஹ் தந்தால் இதை நம்ம தேவையை நிறைவேற்றுவான், கண்டிப்பா இதுக்குள்ள அவன் நமக்கு வந்து எல்லா காரியத்தையும் பூர்த்தி செய்வான். அப்படி பொருந்தி கொள்றவர்களுக்கு தான் பரக்கத்து கிடைக்குமே தவிர பொருந்தி கொள்ளாம மற்ற ரெண்டுக்கும் ஹலாலாவே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், வெறி கொண்டுலாம் அலையல, வந்த பிறகு என்ன சொல்றான், என்ன இவ்வளவுதானா அப்படின்றான். வரி கையில கிடைச்ச பொண்ண நூறு ரூபா தானா, ஐம்பது ரூபா தானா, ஆயிரம் ரூபா தானா அப்படின்னு நினைச்சான்னு வைங்க, அதுல எல்லாம் பறக்க செய்ய மாட்டான். அப்ப அந்த ரூபா தான் எல்லாம் நினைக்கிறேன் நீ. அப்ப ஏன் என்னுடைய எக்ஸ்ட்ரா பவர் உனக்கு எதுக்கு நான் தரணும், என்னுடைய எக்ஸ்ட்ரா நான் மறைமுகமான பேரருள அதுக்குள்ள நான் எதுக்கு வைக்கணும், அல்லாஹ் தரமாட்டானா. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ யப்தலி அப்தஹு, அல்லாஹ் வந்து தன் அடியானை சோதித்து பார்க்கிறான். பிமா ஆத்தாஹு, எதை கொடுக்கிறானோ அதில் சோதித்து பார்க்கிறான். அல்லாஹ் வந்து ஒரு அடியானுக்கு எதை கொடுத்தாலும் என்ன செய்யறான், அதுக்கு ஒரு பரீட்சை தான், சோதித்து பார்க்கிறான். ஃபமன் ரலிய பிமா கஸமல்லாஹ், அல்லாஹ் பங்கிட்டு கொடுத்ததை எவன் பொருந்திக் கொள்கிறானோ, உங்களுக்கு நூறு அவருக்கு ஐம்பது பொருந்திக் கொள்ளணும், இவருக்கு ஆயிரம் உனக்கு ஐம்பது பொருந்திக் கொள்ளணும், அவருக்கு ஒரு லட்சம் உனக்கு ஐயாயிரம் பொருந்திக் கொள்ளணும். ஒரு லட்சம் உள்ளவன் அதை பொருந்திக் கொள்ளணும், ஐயாயிரம் தந்தவன் என்ன செய்யணும், அதை பொருந்திக் கொள்ளணும். அல்லாஹ் அதிகமா கொடுத்தவர்களுக்கும் பரக்கத்து உண்டு. கொஞ்சத்துக்கு தான் பரக்கத்துன்னு நினைக்காதீங்க. கோடிக்கணக்கில் கொடுத்தும் அதுல என்ன செய்வான், அல்லாஹ் பரக்கத் செய்வான். ஒரு கோடி வந்து பத்து கோடி வேலையை செய்யும். அப்ப அல்லாஹ் எதை பங்கு போட்டு நமக்கு தருகிறானோ அதில் பொருந்திக் கொள்வார்களேயானால் பாரக்கல்லாஹு லஹு ஃபீஹி, அதில் தான் அல்லாஹ் அவனுக்கு பரக்கத் செய்வான். மனச மனசுல தான் எல்லாம் அடங்கி இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த பரக்கத்து எங்க அடங்கி இருக்குது? மெட்டீரியல்ல இல்ல பரக்கத்து. மனசை நம்ம எப்படி வச்சிருக்கிறோங்க பொறுத்தா அந்த பரக்கத்து நமக்கு கிடைக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் நமக்கு எதை தந்தானோ சரி, அல்லாஹ் தர்றோம், விவரமான ஆள் தானே தர்றோம், அவனுக்கு எல்லாம் தெரியுமா இல்லையா, நம்ம தேவை தெரியுமா இல்லையா, நம்ம கஷ்டம் தெரியுமா இல்லையா, அவன் தான் நமக்கு பங்கு வச்சு தர்றான். அப்ப நம்ம கேட்காமலே எல்லாம் விளங்கி இருக்கிறவன் இவ்வளவுதான் உனக்கு தர்றான்னு சொன்னா அதுல காரியம் நிறைவேறும். அவன் தந்தா கரெக்டா தருவான், அவன் தப்பா தரமாட்டான். அப்படி நினைச்சு என்று சொன்னா அது நான் யாருன்னு நல்லா காட்டிடுவான். அந்த இடத்துல அந்த இடத்துல என்ன செய்வான், இப்படி நினைச்சில இந்த பாடுறா காட்டுறேன், அந்த காசுக்குள்ள உன் தேவையை பூர்த்தி பண்ணி காட்டுறேன்னு சொல்லி அல்லாஹ் அதுல பறக்க செய்வான். வசாஹு, அதை தாராளமா விசாலமாக ஆக்கி விடுகிறான். ஒமல்லம் எர்ல, யார் வந்து அல்லாஹ் கொடுத்ததில் திருப்தி அடையவில்லையோ, லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அதுல அவனுக்கு பரக்கத் செய்யப்படாது. அந்த காசுல என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும், என்ன கிடைக்குமோ அதோட கம்மியா தான் கிடைக்கும். அது கிடைச்சா கூட பரவாயில்ல, பத்தாயிரம் ரூபாயில என்ன நடக்கும் அது நடக்காது.
உன் பத்தாயிரம் ரூபாய் வெறும் ஆயிரம் ரூபாய் வேலையை தான் செய்யும், உன் பத்தாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் வேலையை தான் செய்யும். அதே நேரத்தில் நீ பொருந்தி கொண்டாயானால் உங்ககிட்ட இருக்க ஐநூறு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள ரிசல்ட் என்ன செய்யும், தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூணு கண்டிஷன் நமக்கு சொல்றாங்க பரக்கத்துக்கு. இது வந்து முஸ்னத் Ahmed ல Ahmed நூல்ல பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம உள்ளதை கொண்டு போதுமாக்குவதற்கு சொல்லித்தர்ற ஒரு வழி. உள்ளதை கொண்டு போதுமாக்குறது முடியாதுல்ல மனுஷனுக்கு, கம்மின்னு தெரியுது, அது எப்படி போதும் ஆக்குறதுன்னு நினைச்சீங்கன்னா இப்படி நினைச்சு பாருங்க. உன் கணக்குக்கு மேல ஒண்ணு இருக்குது, அல்லாண்டு ஒருத்தர் இருக்கிறான், படைச்ச ரப்புல் ஆலமீன் எல்லாம் தெரியும், அது ஒரு விஷயம். அடுத்தது வந்து இந்த உள்ளதை கொண்டு போதுமாக்குறதுக்கு வந்து இந்த பரக்கத்தை நம்புற மாதிரி இன்னொன்னை நம்பணும். என்ன நம்பணும்? படைச்ச இறைவன் வந்து நமக்கு ரிசுக்கு தருவதில் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கானா இல்லையா? அவன் தானே அதுக்கு பொறுப்பு. அவன் நம்மளை பட்டின போட்டுருவானா? நம்மளை சாவடிச்சிருவானா? நமக்குன்னு அவன் எழுதுனதை விட ஏதாவது கூட கிடைச்சிருமா? நமக்கு கூட எழுதியிருந்தா எவனாவது குறைச்சிட முடியுமா? நம்ம குறைச்சி எழுதியிருந்தா எவனாவது கூட தந்துட முடியுமா என்ற ஒரு தவக்கல். அடுத்து என்ன வரணும்? அது வரணும். இது வந்துருச்சுன்னு சொன்னா அந்த பேரசைலாம் வராது. என்ன வரணும்? அல்லாஹ் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வரணும். அல்லாஹ் இதை வந்து பல இடங்கள்ல நமக்கு வலியுறுத்துறான். இந்த நம்பிக்கை ஆழமா பதிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு என்ன வராது? இருக்கிறத கொண்டு போதுமாக்குதல் தன்னால வந்துரும். பேராசை நம்மளை விட்டு ஈடுபட்டு போயிடும். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், வலா தக்துலு அவுலாதுக்கும் ஹஷியத்தை இம்லாக். நீங்க ஒரு குடும்பத்தில் இருக்கிறீங்க, நிறைய குழந்தைகளை பெத்துட்டீங்க, பத்தல, அதுக்காண்டி குழந்தைகளை கொல்ற பழக்கம் இருக்குது. உயிரோட கொல்றாங்க, பெத்தவனையும் கொல்றாங்க, பொம்பளை பிள்ளைய கொல்றாங்க. அந்த காலத்துல இந்த பழக்கம் இருந்தது. அல்லாஹ் என்ன சொல்றான் Quran லன்னா, வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷியத்தை இம்லாக், வறுமைக்கு பயந்து உங்க பிள்ளைங்களை நீங்க கொல்லாதீங்க. ஏன்னு கேட்டா நகனு நர்சுக்கும் வையாகும், அவங்களுக்கு உங்களுக்கு நான் இல்லப்பா ரிசுக்கு தர்றேன். ஏன்னா நீ பிள்ளைய பத்தி நீ ரிசுக்கு கொடுக்க நினைச்சிட்டு இருக்கிறியா? அது ஏன் பொறுப்புல. நீ எப்ப நீ வந்து அந்த பிள்ளைய பத்திட்டியோ அதுக்கு ரிசுக்கு கொடுக்கிற பொறுப்பு என் பொறுப்பு. நான் எப்படி கொடுக்கணுமோ அதை கொடுப்பேன், உனக்கு தெரியாது. நீ நம்பு, முதல்ல நான் தான் ரிசுக்கு தருவேன் நம்பு. உங்க குழந்தைகளை கொல்லாதீங்க. எங்க பார்த்தா என்ன தெரியும், என் பிள்ளைக்கு நான் தானே சொல்றேன், நீ நான் போடுவேன் அப்படி கேட்கலாம். பத்து பிள்ளை பத்து விட்டு நான் தான் நீ நீ போடுவியா நான் போடுவேனான்னு கேட்கலாம். நீ தான் போடுற, ஆனா உனக்கு யார் தர்றா? நான் தரேன்னு நினைச்சுக்கடா முதல்ல அப்படின்னு நல்லா சொல்றான். நகனு நர்சுக்குஹும் வ ஈயாஹும், உனக்கும் நான் தான் ரிசுக்கு தர்றேன், அந்த பிள்ளைகளுக்கு நான் தான் ரிசுக்கு தர்றேன், உன் ரிசுக்கு அல்ல அது. இதை விளங்கிக்க. அப்ப இது ஆறாவது சூறாவுல நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்திலையும் பதினேழாவது சூறாவுல முப்பத்தி ஒன்னாவது வசனத்திலையும் இந்த கருத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், திருக்குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அதே மாதிரி சொல்றான், ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் எந்த ஜீவனாக இருந்தாலும் அதுக்கு ரிசுக்கு கொடுக்கிற பொறுப்பு என்னை சேர்ந்தது, கடமை ஆகிட்டான் அல்லாஹ். நீ எதுக்கு போட்டு ரொம்ப அழட்டிக்கிற?
உனக்கு சோறு தர்றதுக்கு அவன் பொறுப்பாயிட்டானா இல்லையா? அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? நமக்கு சாப்பாடு போடுறது அல்லாஹ்வுடைய கடமை. நம்மள நமக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜீவன்களுக்கும். தாபத்துங்கிற வார்த்தை, தாபத்துன்னா எல்லா உயிரினங்களுக்கும், எல்லா உயிரினங்களுக்கும் அவன் தான் உணவுக்கு பொறுப்பாளி என்று சொல்லும் பொழுது அந்த கடமையில் அவன் தவறுவானா? ஒரு குடும்ப தலைவன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அந்த கடமையை செய்யறதுல தவறி விடலாம். ஆனா அல்லாஹ் தவறுவானா? ரப்பு தவறுவானா? அப்ப அவனுடைய கடமை தான். நம்மளை படைச்சானா இல்லையா? நம்முடைய ஒரு ஜான் வயிற்றுக்கு என்ன வேணும்னு அவனுக்கு தெரியுமா இல்லையா? அதுக்கு அவன் நான் பொறுப்புன்னு சொல்லிட்டானா இல்லையா? நம்ம என்ன நம்பணும்? இறைவன் பொறுப்பேற்று.